பரகாத்துஹு. என் பேர் Mubeen. நான் வந்து 1995ஆம் ஆண்டு பேட்ச். நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு இந்த பேக் டு ஸ்கூல் 2.0ஓட இணைஞ்சு கொண்டதில், அதுவும் இன்றைக்கு ஸ்பெஷலாக நிறைய என் நண்பர்களை என்னை சந்திக்க கிடைச்சது இந்த சைக்கிள் ஓட்ட போட்டியில். ஸோ ஓட்ட போட்டி என்று பதிலாக சைக்கிள் ஓட்டம், அதாவது காத்தான்குடியை வளைச்சி அரௌண்ட் வந்து ஒரு 9 கிலோமீட்டர் மேலே இவங்க ஓடி முடிச்சிக்கிறாங்க. அதில் நிறைய பேர் நான் என் கூட்டாளி மாதிரி பழைய சிநேகிதங்களை சந்திக்க கிடைச்சது, பழைய ஆசிரியர்களை சந்திக்க கிடைச்சது, பழைய சீனியர் பேட்ச் ஜூனியர் பேட்சுகளை சந்திக்க கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இவ்வாறான ஒரு நிகழ்வில் நான் கலந்து கொண்டதுக்கு. எதர்ச்சியாக தான் இதனோட நான் இணைஞ்சு கொண்டாலும், ஆனால் முழுமையாக நான் முழு நேரமாக இதில் நின்று பங்கு பெற்றோம் என்றோடு இங்கே வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு அந்த எண்ணப்பாடு ஏற்பட்டுச்சு. காரணம், அவ்வளவு நண்பர்களை மீண்டும் சந்தித்த சந்தோஷத்தில் இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற 10ஆம் தேதி எமது பாடசாலையில் படித்து கொண்டிருக்கின்ற பழைய மாணவர்கள், புதிய மாணவர்கள் அனைவரும் இந்த பாடசாலையின் நலங்கருதி இங்கே செய்யப்பட்டுள்ள பழைய மாணவ கடந்த காலங்களிலே நடைபெற்ற பேக் டு ஸ்கூலினூடாக பெற்ற பெறுபேறுகளை காணவும், எதிர்காலத்தில் இன்னும் இந்த பாடசாலையின் பெறுபேட்டை அதிகரிக்கவும் நம்மளாலான புறக்கீத்திய வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும். விசேஷமாக எனது பெட்சின் ஊடாக இருக்கின்ற அனைவரும் வந்து சிறப்பித்து சந்தித்து வரும் என்றால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். காரணம், நமது பள்ளி பருவம், பாடசாலை காலம், வகுப்பறையில் நடந்த விசேட நினைவுகள், பாராட்டக்கூடிய நினைவுகள், கேலி கூத்தாட்டங்கள், அடுத்தது சந்தோஷமான பல இரட்டிப்பு தரக்கூடிய விடயங்கள் எல்லாம் அந்த நேரங்களில் மீட்டப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நான் இன்று சந்தித்த இந்த அனுபவம், கடந்த முறை நடைபெற்ற அந்த பேக் டு ஸ்கூலில் என்னால் வந்து கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. என்றால் எனது கம்பெனி கூடான ஒரு ஈவெண்ட்டினை நான் வெளியூருக்கு சென்றிருந்தார்கள். ஆனால் கட்டாயம் இந்த நிகழ்வுக்கு நான் சந்திக்க வந்து கலந்து கொள்ள வேணும் என்கின்ற ஒரு அவாவிலே இந்த முறை தொடர்ச்சியான லீவுகளை நான் பெற்று இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நீங்கள் அனைவரும் இந்த பேக் டு ஸ்கூல் 2.0க்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பழைய நினைவுகளை மீட்டிக் கொள்ள வேண்டும். இது ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பம். எமது தாயினை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வினை பெற்று நீங்கள் மீண்டும் வெளியேறுகின்ற என்கின்ற ஒரு எண்ணப்பாடு இன்று வந்து நான் நடைபெற்ற இந்த நிகழ்வின் மூலமாக கிடைத்து கொண்டது. கட்டாயம் உங்கள் அனைவரையும் நான் இந்த வேளையிலே 10ஆம் தேதி நடக்கின்ற எமது பேக் டு ஸ்கூல் 2.0க்கு வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.